அல்லாஹு தஆலா தொழுகையை பற்றி நிறைய வலியுறுத்துகிறான். அல்லாஹுடைய தூதரும் தொழுகையை பற்றி நிறைய வலியுறுத்துகிறார்கள், நமக்கு தெரியும். ஆனால் அந்த தொழுகையை வலியுறுத்துகிற அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். நிச்சயமாக மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அந்த மூமின்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, தொழுவார்கள் என்றும் சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் முதல் பண்பாக என்ன சொல்லுகிறான் என்றால், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் ஹுஷூவோடு ஈடுபடுவார்கள். அப்ப தொழுகையில மிக முக்கியமான ஒரு விஷயம் ஹுஷூ என்பது. ஹுஷூ என்றால் பயபக்தி, அச்சம் என்று நம்ம மொழிபெயர்க்கலாம். அப்ப தொழுகையை பயபக்தியோடும் இறையச்சத்தோடும் நாம் மேற்கொள்ள வேண்டும். இப்ப இந்த விஷயத்தில் நம்ம நிறைய பேர் தவறு விடுகிறோம். எந்த அளவுக்கு நம்மகிட்ட தவறு வருகிறது என்றால், சில நேரங்களில் நாமே சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது, நம்முடைய தொழுகை முனாஃபிக்குகளுடைய தொழுகையா என்று. ஏனென்றால் அல்லாஹு தஆலா அல் Qur'an இலே முனாஃபிக்குகளுடைய தொழுகையை அடையாளப்படுத்தும் போது, வ இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, அவர்கள் தொழுகைக்கு வந்தால் சோம்பேறிகளாகத்தான் வந்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப தொழுகைக்கு மூமின்கள் வந்தால் ஃப்ரெஷ்ஷாக வருவார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இன்னல் அப்த யுனாஜி ரப்பஹு வஹுவ ஃபிஸ் ஸலா, ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும் போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான். அல்லாஹு அக்பர். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரூம்ல தங்குறோம். தங்கும்போது ஒருவர் ஒரு பெட்டில் படுப்பார், இன்னொருவர் இன்னொரு பெட்டில் படுப்பார். படுத்துட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம், கொட்டாய் விட்டு விட்டு பேசிட்டு இருப்போம். சில நேரம் தூக்கம் போகும், சில நேரம் நண்பன் எழுப்பி விடுவான். இப்படித்தான் நம்முடைய அந்த டிஸ்கஷன் டயலாக் போய் கொண்டிருக்கும். திடீரென நம்மட ரூமுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டார். அந்த கெஸ்ட்டும் எப்படி ஒரு நம்ம மதிக்கக்கூடிய ஒரு கெஸ்ட். உடனே எழுந்து உட்கார்ந்து பெனியனோடு இருக்கிறாள் ஷேட்டை போட்டு அலர்ட் ஆகி டீசெண்டா மரியாதையாக உட்கார்ந்து நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இதுதான் மனிதனுடைய இயல்பு. ரப்புல் ஆலமீனோடு பேச போகிறோம் என்றால் உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம், அது சின்ன விஷயம் அல்ல. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, ஒரு கல்வித்துறையில் உள்ள ஒருவருக்கு ஜெட்டி கூப்பிடுறார் அப்படின்னா பெரிய விஷயம், அவருக்கு ஜெட்டி வர சொல்லிக்கிறார். என்ன பீடி கூப்பிடுறார், அதை ஒரு பெரிய இஷ்யூவா எடுப்பார். ஊரில் உள்ள ஒரு எம்பி கூப்பிட்டிருக்கிறார், அல்லது ஒரு ஒரு மினிஸ்டர் கூப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு எனக்கு பிரைம் மினிஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்கு. அல்லாஹ் அக்பர். அந்த மனிதன் சும்மா தனியா யாருக்கும் சொல்லாம சத்தம் இல்லாம போக மாட்டான்.
எல்லாருக்கும் சும்மா சொல்லுவான், இன்றைக்கு பிரைம் மினிஸ்டரை பார்க்க போகணும். ஏனென்றால் அவனுக்கு அது ஒரு பெரிய இஷ்யூ. இப்ப ரப்புல் ஆலமீன், இந்த வானங்களையும் பூமியையும் படைத்த ரப்போடு உரையாடப் போகிறோம் என்றால் அதுக்கு தனியான ஒரு ஃபீலிங் வரணும். அந்த ஃபீலிங் நமக்கு வருதா என்ற ஒரு கேள்வி நம் முன்னால் வைக்கப்படும் போது நம்முடைய மனச்சாட்சிகள் அதற்கு பதில் சொல்லும். இந்த ஃபீலிங்கோடு வராமல் நம்ம ஒரு கடம் கடமையை கழிப்பது போன்று தொழ வருவதனால் தான் தொழுகையில் உயிரோட்டம் இல்லாமல் போகிறது. அன்புள்ள சகோதரர்களே, நம்ம படைக்கப்பட்ட நோக்கம் இபாதத் செய்வது, இது எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய இபாதத்தை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய இபாதத் மூன்று அடிப்படைகளை கொண்டிருக்க வேண்டும். நல்ல நினைவில் வச்சுக் கொள்ளுங்க. நம்முடைய இபாதத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நம்முடைய இபாதத் உயிரோட்டமானதாக மாற வேண்டும் என்றால் மூன்று அஸ்லுகள், மூன்று அடிப்படைகள் அந்த இபாதத்தில் வர வேண்டும். ஒன்று ஏற்கனவே நாம தெளிவுபடுத்தியதான், மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம். ஒரு அடிப்படை அல் ஹவுஃப், இன்னும் ஒரு அடிப்படை அல் மஹப்பா, மூன்றாவது அடிப்படை அர் ரஜா. நம்முடைய அந்த தர்பியா நிகழ்ச்சியில் தொடராக வந்த சகோதரர்களுக்கு இது நினைவில் இருக்கும். ஹவுஃப் என்றால் ஒரு பயம் வர வேண்டும். இபாதத்தை செய்யறதுக்கு முன்னால ஒரு பயம் வர வேண்டும். எப்படி பயம் என்றால், முதலாவது நம்ம இந்த இபாதத்தை செய்யாவிட்டால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான், அல்லாஹ் என்னை நரகத்தில் போட்டு விடுவான், அதே போன்று என்னுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடக்கூடாது என்ற ஒரு பயம் நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக மஹப்பா. மஹப்பா என்றால் ஒரு அன்பு, நேசம். அந்த அந்த இபாதத்தை நம்ம நேசிக்க வேண்டும். யாருக்கு இபாதத் செய்கிறோமோ அந்த அல்லாஹ்வை நேசித்த நிலையில் அந்த இபாதத்தை செய்ய போகணும். நம்மள அந்த அந்த சொல்லுவாங்களே நம்மளோட ஊர்ல அறுக்க கொண்டு போற ஆடு மாதிரி, அப்படி போகக்கூடாது. ஏசுவாங்க, உம்மா வாப்பா ஏசுவாங்க, வைஃப் ஏசுவா, பெற்றோர் ஏசுவார்கள், ஆசிரியர்கள் ஏசுவார்கள், ஊர் குறை சொல்லும், நம்ம போகாவிட்டால் ஏதாவது ஒரு விஷயத்துல கலந்து கொள்ள முடியாது. இந்த ஃபீலிங்கோடு போகக்கூடாது. நம்ம போக வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா என்னை படைத்திருக்கிறான், எனக்கு நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறான். தந்தவன் சொல்லுகிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் எண்ணி ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது என்று சொல்கிறான். அப்படி நிறைய நியமத்துகளை தந்திருக்கிறான். நிறைய பேர் பயங்கர நோயாளிகளாக இருக்கிறார்கள், அல்லாஹ் என்னை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான். நிறைய பேரை பார்க்கிறோம், வீதிகளிலே பைத்தியக்காரர்களாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் என்னை புத்தி சுவாதீனமாக ஆக்கியிருக்கிறான். நிறைய பேர் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு தங்குவதற்கு வீட்டை தந்திருக்கிறான். நிறைய பேர் ஆடை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், அல்லாஹ் எனக்கு ஆடையை தந்திருக்கிறான். நிறைய பேர் கல்வி இல்லாமல் அலைந்து திரிகிறார்கள், அல்லாஹ் எனக்கு கல்வியை தந்திருக்கிறான். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது, அல்லாஹ் எனக்கு குழந்தையை தந்திருக்கிறான். இப்படி நம்ம நமக்கு அல்லாஹ் தந்த நியமத்துகளை எல்லாம் பட்டியலிட்டு பார்த்து அந்த அல்லாஹ்வை நேசித்து அவனுக்கு ஷுக்குர் செய்கிற அந்த மனோ நிலையோடு இபாதத்தை செய்ய வேண்டும். இதான் மஹப்பா. மூன்றாவதாக ரஜா.
ரஜா என்று சொன்னால் ஆதரவு. அப்ப நம்ம தொழும்போது நமக்கு ஒரு ஆதரவு இருக்கணும். அல்லாஹ் என்னுடைய தொழுகையை நாளை மறுமையிலே சுருட்டி கசக்கி என்னுடைய முகத்தில் எறிந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், சிலருடைய தொழுகையை அல்லாஹ் முழுக்க ஏற்றுக்கொள்வான், சிலருடைய தொழுகையில் பாதியைத்தான் ஏற்றுக்கொள்வான், சிலருடைய தொழுகையில் மூன்றில் ஒரு பகுதியைத்தான் ஏற்றுக்கொள்வான், சிலருடைய பகுதி தொழுகையில் ஆறில் ஒரு பகுதியைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், சிலருடைய தொழுகையில் எட்டில் ஒரு பகுதியைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், சிலருடைய தொழுகையை தொழுகையே ரசூலுல்லாஹ் ஸ்பெசிபிக்காக சுட்டிக்காட்டி சொல்லுகிறார்கள், சிலருடைய தொழுகையை அல்லாஹ் அப்படியே கசக்கி சுருட்டி மறுமையிலே அவர்களுடைய முகத்தில் எறிந்து விடுவான். இப்ப நமக்கு தொழும்போது இது போன்று ஏனைய இபாதத்துக்களை செய்யும் போது பயம் வர வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் என்னுடைய தொழுகையை ரிஜெக்ட் பண்ணி விடக்கூடாது, நிராகரித்து விடக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆதரவோடு அந்த தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த மூன்று அடிப்படைகள், மஹப்பா, ஹவுஃப், ரஜா, இந்த மூன்று அடிப்படைகளோடு நம்முடைய தொழுகையை நம்ம அமைத்துக் கொள்ளும் போது கண்டிப்பாக தொழுகையிலே ஹுஷூ வரும். தொழுகையில் ஹுஷூ வந்தால் தொழுகைக்குள்ள லத்தத் இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, தொழுகைக்குள் லத்தத் இருக்கிறது. லத்தத்துன்னா ஒரு டேஸ்ட், அந்த டேஸ்ட் தெரியும். இந்த மூன்று அடிப்படைகளையும் பேணி ஹுஷுவோடு தொழும்போது தொழுகையில் இருக்கிற லத்தத் புரியும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்கிறார்கள் என்றால், ஹுப்பிப இலைய நிசாஉ வத்தீப், எனக்கு பெண்களும் நறுமணமும் விருப்பத்திற்குரியதாக ஆக்கப்பட்டுள்ளது. நேச்சுரலாக பெண்களும் நறுமணமும் விருப்பத்திற்குரியதாக ஆக்கப்பட்டுள்ளது. வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் ஆக்கப்பட்டுள்ளது என்கிறார்கள். இப்ப கண் குளிர்ச்சின்னா என்ன சகோதரர்களே? கண் குளிர்ச்சி என்பது மன அமைதி, ஒரு சந்தோஷம். தொழுகையில் அந்த சந்தோஷம் இருக்கிறது.